ஸோ இப்போ வந்து பெயின் ரொம்ப தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க டாக்டர்ஸ். வேறு அப்நார்மல் சிம்டம்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, நார்மலாக ரொட்டீன் லைஃப்பில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே புனர்ஜெனில் வந்து ஆயுர்வேதிக் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். என்னுடைய பேர் பாண்டிச்செல்வம். நாங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வரோம். 45 டேஸ்க்கு முன்னாடி இங்கே வந்திருந்தோம். ஃபஸ்ட் டைமு எங்கள் அப்பாவுக்கு தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க டாக்டர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் இங்கே புனர்ஜெனில் வந்து ஆயுர்வேதிக் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஒரு 45 டேஸ்க்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருந்தாங்க. So 45 days continue plus diet பிளானும் கொடுத்துருந்தாங்க. ஃபுட்டு ஏதாவது சாப்பிடக்கூடாது அப்படின்றது. ஸோ அதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் ஒரு 45 டேஸாக. ஸோ இப்போ அகைன் செகண்ட் டைம் வந்து செக்கப்புக்காக வந்திருக்கோம் டாக்டர்கிட்ட. 45 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் சொன்ன மாதிரி டயட்டு கண்டினியூ பண்ணியிருந்தோம். ப்ளஸ் இந்த டேப்லெட்ஸுமே பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டு ரெண்டு வேளைக்கும் 8 மாத்திரை அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பெயின் ரொம்ப இல்லை, மைல்டாக அங்கங்கே சுருக்கு சுருக்கு தான் இந்த இடத்துல தான் கட்டி அவருக்கு. பெயின் ரொம்ப இல்லை, மற்றபடி நல்லா சாப்பிட்றாரு, பசியெல்லாம் இருக்குது, 3 வேளை நல்லா சாப்பிட்றாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பெயின் ரொம்ப கிடையாது. இதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஃபீட்பேக்லாம் சொல்லியிருக்கிறோம் டாக்டர்கிட்ட. ஸோ இப்போ அகைன் செகண்ட் டைம் வந்து இப்போது டேப்லெட்ஸை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சில டயட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடிஷ்னல் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கண்டினியூ 1 மந்த்து அகைன் இதை கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. ஹெல்த் வைஸ் ஓகே, நார்மலாக இருக்கிறாரு. வேறு அடிஷ்னல் வேறு எதுனா சிம்டம்ஸ் அப்நார்மாலிட்டிஸ் எதுவும் கிடையாது இப்போதைக்கு. ஆஸ் யூஷுவல் ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஆஃப்டர் 30 டேஸ்க்கு அப்புறம் சம் பிளட் டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. நார்மலாக தூங்குறாரு, பசி எடுக்குது. டயட் ஃபுட் என்னவோ அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ புளி சேர்க்கறதில்ல, பால் சாப்பிட்றதில்ல. ஸோ அதெல்லாம் டயட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி தான் இருக்கிறோம். ப்ளஸ் அது போக நட்ஸு இதெல்லாமே கொஞ்சம் அடிஷனல் சாப்பிட்டு தான் இருக்காரு. நல்ல தூக்கம்லாம் வருது நைட்டில். அதெல்லாம் விஷயம் சின்ன சின்னதாக அப்பப்போ ஸோ அந்த பெயின் இருக்கும், லைட்டாக லைட் கட்டி இருக்கிறதுனால அந்த நெறி கட்டி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ பெயின் இருக்கும். மற்றபடி வேறு அப்நார்மல் சிம்டம்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, நார்மலாக ரொட்டீன் லைஃப்பில் இருக்குது. கேட்டோம் என்னென்னா மெயினாக வந்து இப்போ அது வந்து கட்டியிலே வந்து நம்ம கிராஜுவலாக தான் அது இதுவாகும். மெயினாக போட்டு அது அழுத்தக்கூடாது, பண்ணக்கூடாது. ஏன்னா ஒன்ஸ் அதை பண்ணும்போது திரும்ப திரும்ப இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குன்றது. ஸோ இந்த மெடிசின் வந்து இப்போ இந்த இம்யூனோதெரப்பி இதெல்லாம் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. இம்யூனி சிஸ்டம் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடிஷ்னலாக வந்து இப்போ 2 வேளை சாப்பிடணும், காலையில் நைட்டுக்கும். இப்போ டேப்லெட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, 2 டேப்லெட்ஸை சேஞ்ச் பண்ணி இப்போ அடிஷ்னல் இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 வேளையும் சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட்டு கிராஜுவலாக குறையுன்ற மாதிரி. ஸோ இந்த கட்டியுமே பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையுன்ற மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்க்கலாம்.